மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் ஆடிகுண்டம் திருவிழாவில் வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா, பரிவேட்டை மற்றும் வானவேடிக்கை. மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் ஆடிகுண்டம் திருவிழாவில் வார வழிபாட்டு மன்றம் சார்பில் கடந்த நாற்பது வருடங்களாக பரிவேட்டை வானவேடிக்கை நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஆடிகுண்டம் திருவிழாவில் வார வழிபாட்டு மன்றம் சார்பில் குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா, பரிவேட்டை மற்றும் வானவேடிக்கை நிகழ்ச்சி துவங்கியது. வார வழிபாட்டு மன்ற தலைவர் என் வி சி ரங்கசாமி தலைமை தாங்கினார். செயலாளர் பி என் தண்டபாணி வரவேற்று பேசினார். பொருளாளர் குருவாயூரப்பன் நடராஜ், நிர்வாகிகள் சிவக்குமார், எம் கே பொன்னுசாமி, சுப்பிரமணியம், கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அலங்கரிக்கப்பட்ட குதிரை வாகனத்தில் வனபத்ரகாளியம்மன் வானவேடிக்கை மேளதாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்து சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் அம்மனுக்கு தேங்காய், பழம், சுண்டல் உட்பட நெய்வேத்தியங்கள் படைத்தும் பூஜை செய்தும் வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் அன்னூர், அவிநாசி, திருப்பூர், மேட்டுப்பாளையம் பகுதிகளைச் சேர்ந்த வார வழிபாட்டு மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பின்னர் பகாசுரன் சிலை அருகே பிரம்மாண்டமான வானவேடிக்கைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.